நடிகர் ரவிமோகன் அவருடைய மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போவதா அறிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய மனைவி ஆர்த்தி மற்றும் ரவிமோகன் ரெண்டு பேரும் மாறி மாறி அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஆர்த்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த வாரத்துல ஆர்த்தி ரவி ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலா ரவிமோகன் நான்கு பக்கத்துக்கு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இந்த நிலையில ஆர்த்தி ரவி இன்னைக்கு அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்ணியமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பவங்களை விட நாடகம் போடுறவங்களுக்கு தான் இந்த உலகத்துல அதிகமான இடம் இருக்கு. அந்த மாதிரி தான் என்னோட வாழ்க்கையில இப்ப நடந்துட்டு இருக்கு. ஒரு முறை கடைசியா எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கு திருமண வாழ்வு இந்த நிலைக்கு வந்ததுக்கு பணமோ அதிகாரமோ பிறர் தலையீடோ அல்லது கட்டுப்பாடு காரணமே கிடையாது. எங்க வாழ்க்கையில வந்த ஒரு மூன்றாவது நபர் மட்டும்தான் காரணம். எங்களை பிரித்தது எங்களுக்குள்ள இருந்த ஏதோ ஒண்ணு இல்ல, வெளியில இருந்து வந்த ஒருவர் தான். உங்கள் வாழ்வின் ஒளி அப்படின்னு அறியப்படும் அவர் எங்க வாழ்வோட இருளை கொண்டு வந்து சேர்த்துட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நபர் சட்டப்படி விவாகரத்து ஆவணங்கள் தாக்கல் செய்யப்படும் முன்னாடியே என்னோட வாழ்க்கையில வந்துட்டாரு. இதை ஒரு வெற்று குற்றச்சாட்டா நான் சொல்லவே இல்லை. போதுமான ஆதாரங்களோட தான் நான் இதை சொல்றேன். என்னை கட்டுப்படுத்திய மனைவி அப்படின்னு எனக்கு பட்டம் கொடுத்தாங்க. என் கணவரை அன்போட பராமரிச்சு அவருக்கு கேடு தரும் தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து எங்க வீட்டோட உறுதியை சீர்குலைக்கும் விஷயங்கள்ல இருந்தும் அவரை பாதுகாத்து கட்டுப்படுத்தியது எது என் குற்றம் அப்படின்னா அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், அதுல எந்த தப்பும் இல்லை. எந்த ஒரு உண்மையான மனைவியும் தன் கணவரோட நலனுக்காக எதை செய்வாரோ அதை தான் நானும் செஞ்சேன். ஆனா அப்படி நடந்து கொள்ளாத பெண்களுக்கு இந்த சமுதாயம் சுமத்தும் அத்தனை கொடூரமான பட்டங்களையும் கணவரோட நலனை காப்பாற்றியும் இப்ப நான் சுமந்துட்டு இருக்கேன். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, வாழ்வோட கடினமான சமயங்கள்ல கூட நாங்க குடும்பத்தோட ஒற்றுமையா என் கணவரின் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தோருடன் அன்போட தான் இருந்துட்டு இருந்தோம். எங்கள் சமூக ஊடக பதிவுகளே அதுக்கு சாட்சி. நாங்க பிரியறதுக்கு முதல் நாள் வரைக்கும் எங்கள் உறவும் எங்களுடைய திருமண வாழ்விலும் இருப்பது போல அன்பும் விவாதமும் தற்காலிக கருத்து வேறுபாடுகளும் நிறைஞ்சதுன்னு தான் நான் நம்ப வைக்கப்பட்டேன். தனது சொத்துக்களை கௌரவத்தை இழந்து வெறும் காலோட அவர் ஒன்றும் வீட்டை விட்டு போகல. நல்லா திட்டமிட்டு விலை உயர்ந்த ஆடைகள் அணிகலன்கள் அணிஞ்சு அவருக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கிட்டு அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் கார்ல தான் அவர் வீட்டை விட்டு போனாரு. அவரை யாரும் தடுக்கல. அவர் அமைதியாகவும் ரொம்ப நிதானத்தோட திட்டமிட்டு தான் இந்த வீட்டை விட்டு போனாரு அப்படிங்கிற மாதிரி ரவி, அதாவது ஆர்த்தி ரவி அந்த ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.